இன்றைக்கி நான் வெங்காய சட்னி செய்கிறேன். அதுக்காக சின்ன வெங்காயங்களை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் ஹீட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிற கடலைப்பருப்பு, தாளிக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்தி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கடலைப்பருப்பும் உளுத்த பருப்பும் நல்லா பொன்னிறமாயிருச்சு. நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வந்து வரமிளகா சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பொறுமையாகவே வந்துட்டு நம்ம கலக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் புளி சேர்த்திருக்கேன். புளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து துருவி நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சிடலாம். நம்ம ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்தி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. சுட சுட இட்லி, தோசை, பணியாரத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.